மின்னல் தாக்குவதால் மண்ணில் இயற்பியல், ரசாயன மற்றும் உயிரியல் மாற்றங்கள் நடக்கிறது. இதனால் மண்ணிற்கு நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. நன்மை என்னவென்றால், மின்னல் தாக்கும்போது ஏற்படும் வெப்பம் வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜன் ஆக்சிஜனோடு இணைந்து நைட்ரஜன் ஆக்சைடாக மாறுகிறது. இந்த ஆக்சைடு மழை நீரில் தாவரங்களுக்கு தேவையான நைட்ரேட்டுகளாக கரைந்து மண்ணில் சேர்கிறது. இதை நைட்ரஜன் நிலைநிறுத்தம் என்கிறார்கள். தீமை என்னவென்றால், மின்னல் மண் கட்டமைப்பை தளர்வாக மாற்றுவதோடு இல்லாமல் சில இடங்களில் மண் அரிப்பையும் ஏற்படுத்துகிறது. மின்னல் மண்ணின் பிஹெச் தன்மையை மாற்றி மண்ணிற்கு தாது பொருட்கள் கிடைப்பதை பாதிக்கிறது. மேலும் மின்னல் ஏற்படுத்தும் வெப்பம் காரணமாக மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் அழியக்கூடும். மொத்தத்தில் மின்னல் மண்ணிற்கு ஒரு குறுகிய கால பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் மின் மண்ணின் நைட்ரஜன் அளவை அதிகரிப்பதில் மின்னல் முக்கிய பங்கு வகிக்கிறது.